உற்சவ விழா சீரும் சிறப்புமாக நடைபெற முழு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பால்குடம், சின்ன முளைப்பாரி மற்றும் திருவிளக்கு பூஜை இவர்களுக்கு பெயர் கொடுக்க வேண்டியவர்கள் தங்களுடைய பெயரினை விழா குழுவினரிடம் வந்து பதிந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த 75ஆம் ஆண்டு வைர விழா உற்சவ விழா சீரும் சிறப்புமாக நடைபெற தங்களுடைய வரி நன்கொடைகளை வழங்காதவர்கள் உடனடியாக கோவில் வசூல் கமிட்டியிடம் அக்னி சட்டி பால்குடத்திற்கு காப்பு கட்டக்கூடிய நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. எனவே வரக்கூடிய நாட்களில் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்நிகழ்வினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவன் ஸ்ரீ பாரதிநகர் முத்துமாரியம்மனுடைய கோவில் நிர்வாகிகள்.
பெரியோரை மிக அன்புள்ள தாய்மாரே, இந்த அடியன் பாடும் பாட்ட கொஞ்சம் அன்புடன் கேள்வீரே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இப்படியே சபை.
ஹாய் மக்களே, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தத்தநேரி மெயின்றில் அமைந்துள்ள ஸ்ரீ பாரதி நகர் முத்துமாரியம்மன் கோவில். அந்த கோயிலோட வரலாறை பற்றி நம்ம கேட்க போகிறோம். வாங்க சாமியை போய் இப்போ கேட்கலாம். மக்களே வந்துட்டோம், நம்ம சாமிகிட்ட கேட்போம். சாமி, நீங்கள் எந்த ஊர்?
நான் இங்கே மதுரையில் தான் பிறந்து வளர்ந்தேன். கடந்த 30 ஆண்டுகளாக இந்த பகுதியில் தான் நான் இருக்கேன். நான் பாரதி நகர் முத்துமாரியன் என்று அழைக்கக்கூடிய இந்த கோயில் வந்து கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்குது. சீரும் சிறப்புமான
சாமி, இன்னைக்கு முதல் நாள் அலங்காரமாக என்ன அலங்காரம் பண்ணியிருக்காங்க, என் அம்மாவோட அம்பாளோட அருள் எப்படி, அம்சம் எப்படின்றத கொஞ்சம் தெளிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள்.
ரைட்டு. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய YouTube சேனல் பார்வையாளர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பாரதி நகர் முத்துமாரியம்மனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார வாழ்த்தி நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த கோயிலானது 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோயில். இது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பனைமரம் ஒரு சூலாயுதத்துடன் இருந்தது. ஒரு நாகம் ஒன்று இந்த பகுதியில் உலாவி கொண்டிருப்பதாகவும் அதை வழிபாடு செய்து கொண்டிருப்பதாகவும் முன்னோர்களுடைய அனுமானம். நான் இந்த பகுதிக்கு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்தேன். நான் வர்றப்ப வந்து இது பனைமரமாக தான் இருந்தது. இந்த கோயிலினுடைய சிறப்பை பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்தப்போ வந்து ஆடி 18 மெடிக்கல் ஒன்று திறக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்தோம். இந்த பகுதியில் மெடிக்கல் ஆரம்பித்தோம். அப்போ இந்த கோயிலினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, அந்த திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமாக அவ்வளோ ஒரு சிறப்பாக நடந்துச்சு முத்துமாரியம்மனுடைய திருவிழா. அதை பார்த்து பிரமிச்சு நான் இந்த அம்மனுடைய அருள் சக்தியை வேண்டி நான் அதிலிருந்து இன்னைக்கு வரை வந்து இந்த அம்மனுக்கு வந்து தொண்டூழியமும் கைங்கரியமும் செய்து கொண்டிருக்கிறேன். அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற கோயில்களில் நமது முத்துமாரியம்மன் திருக்கோவிலும் ஒன்று. 75 ஆண்டுகளாக இருக்கிறது.
இப்போது இந்த திருவிழாவானது 75ஆம் ஆண்டு வைர விழா உற்சவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வழக்கமாக நாங்கள் எப்பயுமே வந்து என்ன பண்ணுவோம்னா, கொடி கட்டினதுக்கப்புறம் 8 நாள் அலங்காரம், வெள்ளி டு வெள்ளி 8 நாள் அலங்காரம், ஒவ்வொரு நாளும் அம்மனுடைய திருக்காட்சியை வந்து அலங்காரமாக செய்து சிறப்பாக நாங்கள் செய்வோம்.
சரிங்க சாமி, இப்போ என்ன அலங்காரம் இன்னைக்கு முதல் நாள் அலங்காரம்? அம்மனோட அலங்காரத்தை பற்றி சொல்லுங்கள். அலங்கார பேர் என்ன, அம்மனோட அம்சம் என்ன?
இப்போ இன்றைய முதல் நாள் அலங்காரம் பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எல்லா கோயில்களையுமே நவராத்திரி நாட்களில் முதல் அலங்காரம் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய அலங்காரம் தான் சிறப்பாக செய்யப்படும். குறிப்பாக நமது மீனாட்சி அம்மன் கோயிலில் முதல் அலங்காரம் நவராத்திரி அப்போ பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மன். இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பெரும் தேவியராக இருக்கக்கூடிய அந்த கலைமகள், அலைமகள், மலைமகள் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே உருவமாக காட்சியளித்தது தான் அந்த ராஜராஜேஸ்வரி அம்மன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா போருக்கு அரசர்கள் போகும்போது ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபட்டு தான் தங்களுடைய போர் படையரை கூட்டிக் கொண்டு அந்த வெற்றி வாகை சூடுவார்கள். ஆகையால் அம்மனானது எப்படி முழுமுதற் கடவுளாக நம்ம விநாயகரை பிரதிபலிக்கிறோமோ அதே போன்று முப்பெரும் தேவியரில் முழுமுதலாக இருக்கக்கூடிய இந்த நவராத்திரி பூஜையில் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பிடக்கூடியது அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனாக வீட்டிருக்கக்கூடிய அந்த அம்மனுடைய அலங்காரம். அதனால் இந்த அம்மனுடைய அலங்காரம் பார்த்தீங்கன்னா கையில் கரும்போட முதல் அலங்காரமாக ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய அலங்காரம், முப்பெரும் தேவியரும் இதில் ஐதீகம் அடக்கம். ஆகையால் இந்த திருவிழாவினுடைய தொடக்கமாக நாங்கள் ஆரம்பிப்பது ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய அலங்காரத்தை கடந்த 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அலங்காரத்தினுடைய முதல் தொடக்கமாக அமைத்து இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனானது அனைவருக்கும் சகல சகல வளமும் வளமும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முப்பெரும் தேவியரும் அடக்கமாக இருக்கிறதுனால் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்குங்கிறனால முதல் அலங்காரமாக இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனை அலங்காரம் செய்து வழிபட்டு பின் எங்களுடைய வழிபாட்டு முறையை தொடங்குகின்றோம்.
சரிங்க சாமி, இப்போ இந்த கோயிலோட பூசாரி சாமி பேர் என்ன சாமி?
வெங்கசாமி பூசன்.
எங்கே சாமி? நீங்கள் அம்மனோட அம்சம், இந்த இன்னைக்கு போட்ட அலங்காரத்தோட அம்சம், அதை பற்றி உங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அம்மன் வந்து முத்துமாரியம்மனோட இது அருள் தான் எங்களுக்கு பூராமே. முத்துமாரியம்மன் கோயிலில் அந்த இது கூட முதல் அலங்காரத்தை ராஜராஜேஸ்வரியாக போடுறோம். இது வந்து எல்லாத்துக்கும் நல்ல ஒரு இதை தரனால நம்மளுக்கு இந்த அலங்காரம் போட்டு சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சாமி, இப்போ சாமிகிட்ட வந்து நம்ம கேட்டோம், நல்லா தெளிவாக பதில் கூறினாங்க. அடுத்து நாளைக்கு வந்து இரண்டாம் நாள் அலங்காரம். நாளைக்கு வந்து மீண்டும் அம்மனை வந்து அருள் கொடுப்பார். அதை வந்து நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுவோம். இன்னும் 8 நாள் அலங்காரத்துக்கு முதல் நாள் அலங்காரம் நம்ம பார்த்துட்டோம். சாமி, இந்த அலங்காரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதனால் சாமிகிட்ட இந்த அலங்காரத்தை பற்றி நம்ம கேட்குறோம். சாமி அதுக்கு வேண்டி விளக்கத்தை சொல்லுவார். சாமி, இந்த அலங்காரம் எதனால் பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க இது?
எங்களுடைய திருக்கோயிலுடைய அலங்காரம் அனைத்துமே வந்து மதுரை திடீர்நகரில் இருக்கக்கூடிய சந்தனமாரியம்மன் கோவிலின் முதன்மை பூசாரியாக இருக்கக்கூடிய முரளி என்பவர் தான் வந்து கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய அனைத்து அலங்காரமே அவர் தான் பண்ணுறார். இப்போ இந்த அம்மனுடைய அலங்காரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா மதிப்புள்ள அலங்கார பொருட்களை அவர் வாங்கி வைக்கிறாரு. ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா அதை வந்து மெருகூட்டுறார். தங்க முலாம் போட்டு மெருகூட்டி விதவிதமான புது புது டாலர்கள்லேருந்து எல்லாம் வாங்குறார், கிரீடம் உட்பட வாங்கி என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி திருக்கோவில் அலங்காரம் பண்ணி பண்ணுறாரு. அஷ்டபாதகம் என்று சொல்லக்கூடிய இந்த அம்மனுடைய அனைத்து பகுதிகளும், கை கால் என்று சொல்லக்கூடிய அனைத்து பகுதிகளுமே இணைத்து அவர் ஒரு அது கைவந்த கலையாக தெய்வம் அவருக்கு கொடுத்த ஒரு அரிய பெரிய ஒரு பொக்கிஷமாக, ஒரு அருட்கலாச்சாரமாக அவருடைய செயல்பாடு. அந்த அஷ்டபாதகத்தை இணைத்து கிரீடம் மற்றும் மற்ற அலங்கார பொருட்களை அதை இணைத்து வெகு சிறப்பாக திடீர் நகரை சார்ந்த சந்தனமாரியம்மன் கோயில் பூசாரி திருவாளர் திரு முரளி என்பவர் தான் கடந்த 30 ஆண்டுக்கு மேலாக எங்களுடைய அலங்கார அமைப்பை செய்து கொண்டிருக்கிறார். அதை மேற்கொண்டு அலங்காரமாக பூவாக போட்டு மேலும் அதை அலங்காரப்படுத்தக்கூடியது எங்கள் கோயிலை சார்ந்த தலைமை பூசாரி திரு ரங்கசாமி அவர்களும், அதனைத் தொடர்ந்து உதவி பூசாரியாக இருக்கக்கூடிய கிட்டு அவர்களும், அதனைத் தொடர்ந்து துணை பூசாரியாக இருக்கக்கூடிய சதீஷ் அவர்களும், மற்ற ஏனைய பூசாரிகள் அனைவரும் சேர்ந்து இந்த அலங்காரத்தை மெருகூட்டி பார்க்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு அருள் கடாட்சம் கிடைக்கும்படி மிக சிறப்பான முறையில் இந்த அலங்காரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த அலங்காரமானது ராஜராஜேஸ்வரி என்ற அலங்காரமானது அஷ்டபாதகத்தால் செய்யப்பட்டு வெகு நேர்த்தியான சேலை அந்த புடவை கட்டக்கூடிய அமைப்பில் கட்டப்பட்டு மாலைகள் சூடப்பட்டு வெகு அழகாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த ராஜராஜேஸ்வரி எங்களுடைய இந்த முத்துமாரியம்மன் திருக்கோவிலில்.
நன்றி சாமி, நன்றி நன்றி.
நன்றி.
நல்லா தெளிவாக எங்களுக்கு சொன்னீங்க. மக்களுக்கு இந்த அலங்காரத்தோட அம்சம் என்ன, அதை எப்படி பண்ணுறாங்கன்றதை தெளிவாக சொன்னீங்க. இன்றைக்கி முதல் நாள் அலங்காரம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து மக்களே, அடுத்தடுத்த இன்னும் 7 நாள் அலங்காரம் இருக்குது. அந்த அலங்காரத்தை பூரா நம்ம வந்து பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.